தமிழக வெற்றிக் கழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர் தம்பி விஜய் அவர்களை சந்தி.
ஏப்பா அழுகுற முருகேசா? என்னமோ ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
வணக்கம். இன்று அண்ணன் விஜய் அவர்களின் அரசியல் கரங்களை வலுப்படுத்துவதற்காக தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இருக்கின்ற எங்கள் ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திமுகவில் இருந்த அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து ஐயா வைகோ அவர்கள் மதிமுக என்ற ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்த போது மதிமுகவுக்கு சென்றவர். அதன் பிறகு வைகோவோட ஏற்பட்ட கருத்து மோதலோ இல்லை எந்த கன்றாவி மோதலாலோ
எங்க ஒருக்கா சொல்லு,
வைகோவோட ஏற்பட்ட கருத்து மோதலோ இல்லை எந்த கன்றாவி மோதலாலோ திரும்ப ஜெயலலிதாவிடம் ஒரு இனோவா கார் வாங்கி கொண்டு அதுவரை நாஞ்சில் சம்பத்தாக இருந்தவர் இனோவா சம்பத் என்று ஒரு புதிய பரிணாமத்தை எடுத்து அதிமுகவில் ஐக்கியமானவர்.
மர்க்கா சொல்லு,
ஜெயலலிதாவிடம் ஒரு இனோவா கார் வாங்கி கொண்டு அதுவரை நாஞ்சில் சம்பத்தாக இருந்தவர் இனோவா சம்பத் என்று ஒரு புதிய பரிணாமத்தை எடுத்து அதிமுகவில் ஐக்கியமானவர். அந்த
மர்க்கா மர்க்கா சொல்லு.
அதிமுகவில் ஐக்கியமானவர். அந்த அம்மாவின் மரணத்துக்கு பிறகு அந்த ஏடிஎம்கே என்பது மூன்றாக உடைந்து சசிகலா அணி, ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி என்று பிரிந்த போது சசிகலா அணியில் டிடிவி தினகரனோடு இணைந்து அம்மா மக்கள் கட்சி ஆரம்பிக்க கூட இருந்தவர். அம்மா மக்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு அதில் நீடிக்காமல் வெளியே வந்தார். காரணம் என்னன்னு கேட்டால் அது காலத்தால் அறியாத பொன்மொழி, அதை கடைசியில சொல்றேன்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அப்படி வெளியே வந்தவர் திரும்பவும் சென்று திமுகவில் ஐக்கியமானார். அதற்கு பிறகு மதிமுகவிலிருந்து பிரிந்து திராவிட வெற்றி கழகம் ஆரம்பித்த மல்லை சத்யாவோடு சென்று ஐக்கியமானார். அதையெல்லாம் முடித்துவிட்டு இத்தனை அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அந்த அனுபவங்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்காக பயன்படுத்தி தளபதி அவர்களை முதல்வராக்குவதற்காக பரப்புரை செயலாளராக கட்சியில் வந்து இணை தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைந்து பணியாற்ற வந்திருக்கின்றார். இவ்வளவு நீண்ட நெடிய அனுபவம் உள்ள அண்ணன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த போது ஏன் தினகரனை விட்டு பிரிந்தீர்கள், எதனால் அந்த கட்சியில் நீங்க செயல்படாமல் வெளியே வந்த என்று கேட்டபோது அவர் சொன்னது காலத்தால் அழியாத பொன்மொழி. அப்படி என்ன பொன்மொழி என்று தானே கேட்கிறீங்க? திராவிடம் இருக்கிற இடத்தில் இந்த சொம்பு சம்பத்து, சாரி நாஞ்சில் சம்பத்து இருக்க மாட்டான். திராவிடம் எந்த கட்சியில் இருக்கிறதோ அந்த கட்சியில் தான் இந்த சொம்பு சம்பத்து நாஞ்சில் சம்பத்து இருப்பான் என்று சொன்னார். ஆனால் இன்று தமிழக வெற்றி கழகத்தில் எந்த திராவிடத்தை கண்டார் என்று தெரியவில்லை, வந்து சேர்ந்திருக்காரு. இதுக்கான விளக்கத்தையும் அண்ணன்ட்ட தான் கேட்கணும். ஊடகவியலாளர் தயவு செய்து இதுக்கான விளக்கத்தை மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. நாங்க ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்கோம். ஐயா வாயிலிருந்து என்ன முத்தான பதில்கள் வருதுன்னு தெரிஞ்சுக்க.
டிவிக்காரங்களா? இப்போ ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க, கேட்போம். வாங்க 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 வாங்க.